மன உரி வாத்தான்னு கூப்பிடுங்க, வேற ஒன்றும் இல்லை. ம் நான் பண்ண நான் உள்ளத்தை உருகி கூப்பிடுங்க.
ஆத்தால நினச்சிக்கா. ஆ நல்லா
ஆத்தா ஐஸ்வரி தாய் ஏழைக்கு இறங்கினமா கூப்பிட்டவர்களுக்கு ஓடி வர தாய் பத்தினி தலைக்காரி இந்த மயனுக்கு என்ன பிரச்சனை? தீராத பிரச்சனை தீர்த்து வைக்கணும். செய்வன பில்லி சூனியம் அங்காளி பங்காளி தொல்லை, அடுத்த வீட்டு தொல்லை, எதிரிக தொல்லை, மாடு தொல்லை, எதுவாக இருந்தாலும் என் பிள்ளைக்கு தீர்த்து வைக்கணும். ஆத்தா ஐஸ்வரி மன உரி உள்ள உரி வா. ஏன் இந்த மயனுக்கு என்ன பிரச்சனை? வாய் விட்டு கூப்பிடுப்பா.
கூப்பிடு வாமா, கூப்பிடு வாத்தா.
ஆத்தா ஈஸ்வரி வாத்தான்னு கூப்பிடுப்பா. ஆத்தா ஏன் இந்த மயனுக்கு துன்பமே வாழ்க்கையில வந்து உட்காந்துருக்கு? யார் எந்த செய்வனையும் பில்லி சூனியா அங்காளி பங்காளி தொல்லை, அடுத்த வீட்டு தொல்லை, எதிரிக தொல்லை, மாண்டவ தொல்லை, எதுவாக இருந்தாலும் என் பிள்ளைக்கு தீராத பிரச்சனை தீர்க்கணும்.
கூப்பிடையில வந்து சொல்லு ஆத்தா, ஏன் இப்படி வந்திருக்குன்னு கேளு.
என் பிள்ளைக்கு இன்னும் ஏன் மாங்கல்யம் எடுத்து கொடுக்கல? மன நொந்து நூலா போய் உட்காந்துருக்கு. யாரும் செய்வனை வச்சு முடக்குனாங்களா? இல்லை தானா வந்த கரகமா? இல்லை நாகதோஷமா? எதுனால என் பிள்ளைக்கு முடங்கியிருக்கு? ஆத்தா ஈஸ்வரி கன்னி சாவமா? எதுவாக இருந்தாலும் எனக்கு தெரியாது, என் தாய்க்கு தெரிவா. சத்தியமா கட்டுப்பட்டு இறங்குதா, கட்டு அவ தெரிதா, உன்னால முடியாத கட்டு எதுவும் இல்லடி தாய் வா.
வந்து சொல்லுங்க வாங்க. தாயே.
கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு அரசன் உனக்கு சண்டை வந்துச்சு, ஞாபகம் இருக்காப்பா?
ம். ஆமாம், இருக்குது இருக்குது.
சரியா? அவன் போட்ட பழி சொல்லுவான் மேல, சரியா?
ஆ.
அந்த பழி சொல்லுனாலதே உனக்கு எதுவுமே வெற்றி ஆகலை இன்ன வரைக்குமே.
ம். ஆ.
அவனோட என்னைக்கு உனக்கு சண்டை வந்துச்சோ அன்னையிலிருந்தே எந்த வெற்றியுமே இல்லை. ஒரு மனநோயாளிக்கு ஆளாகி உட்காந்துருக்க. உண்மையா பையா சொல்லுப்பா?
உண்மைதான் சாமி, உண்மைதான்.
சரியா? அவன் தான் காரணம்.
ஆ.
என் பிள்ளை இன்னைக்கு மனநோயாளி மாதிரி ஆயிடுச்சு.
ஆ.
என் பிள்ளை சின்ன பிள்ளையில சுறுசுறுப்பாக ஓடி ஆடி திரிஞ்ச மயன் இன்னைக்கு ஒரு வியாதி வந்தால் எப்படி இருக்கும்?
ம்.
மனம் நொந்து போய் உட்காந்துருக்க.
ஆ.
எங்கே போனாலும் முகத்தில் களை இல்லை, சிரிப்பு இல்லை, அண்ணன் தண்ணி ஆகாரத்தை விரும்பி சாப்பிட்றதில்ல.
ம்.
உண்மையா?
உண்மைதான் தாயி.
சரியா?
ஆ.
குடும்பத்திலேயும் உனக்கு மன நிம்மதி இல்லை. உண்மையா?
உண்மைதான் தாயி.
சரியா?
ம்.
எல்லாருமே உன்னைய போட்டு பெரட்டி உருட்டி எடுக்கிறாங்க. உண்மையா?
உண்மைதான் தாயி.
ஓட்ட பானைக்குள்ள வந்து கையை விட்டு கட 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 கடன்னு உருண்டுகிட்டு இருக்கு உன் வாழ்க்கை. உண்மையாப்பா?
உண்மைதான்.
எங்கே போனாலும் வேலையாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் எதுவுமே உனக்கு வெற்றியாகலை. உண்மையா?
உண்மைதான் சாமி, உண்மைதான்.
ம் மனம் நொந்து என்ன பண்ணுறது, அடுத்த கட்ட நிலைமை நம்ம நிலைமை என்ன ஆகும் தெரியல உட்காந்துருக்க. உண்மையா?
உண்மைதான்.
இன்னைக்கு மன வலிக்கு மருந்து இல்லை உனக்கு.
ஆ.
ஆறு அன்பா உன்கிட்ட பேசி நாங்கள் இருக்கிறோம்னு சொல்ல தைரியம் கொடுக்க ஆள் இல்லை. உண்மையா?
உண்மைதான்.
உன் தோளை தட்டி கொடுத்து நான் இருக்கிப்பா, நீ ஏன் கவலைப்படுற, உனக்கு நல்ல க பொண்ணை பார்ப்போம், கல்யாணம் பண்ணுவோம், நாங்கள் இருக்கப்ப நீ ஏன் கவலைப்படுறேன்னு கேட்க நாதி இல்லைப்பா.
ம்.
எல்லாம் இருந்து அனாதையாக இருக்க. உண்மையா?
உண்மைதான் தாயி.
சரியாப்பா?
ஆ, சரி.
எல்லாரும் இருந்து இந்த இப்போ இன்னைக்கு வந்து ஆத்தா நான் தெய்வத்திட்ட மட்டும்தான் முறையிட்டிருக்கேன்னு சொல்லியிருக்கேன், மனுஷன்கிட்ட யார்ட்டையுமே சொல்லலை. நீ இருந்தால் எனக்கு அந்த மாங்கல்யத்தை இந்த கலியுகத்தில் மனுஷனா பிறந்ததுக்கு எனக்குன்னு ஒருத்தி கஞ்சியாச்சி ஊற்ற வரணும்னு சொல்லியிருக்க. உண்மையா?
உண்மைதான் தாயி.
சரியா?
உண்மைதான்.
நீ வந்து இப்போ இல்லை, விவரம் தெரியிற வய விவரம் தெரியாத வயசில் ஒரு கன்னியை விரும்பின ஞாபகம் இருக்கா?
ஆ.
சரியா? அந்த கன்னியை நீ கை கழுவி விட்ட. உண்மையா?
உண்மைதான் தாயி.
அதில் இருந்தே உனக்கு அதோட கன்னியோட சாபம் இருக்குது. சரியாப்பா?
ஆ.
சரியா? இந்த தாயிட்ட வந்துட்டு ஆத்தா எனக்கு நிம்மதியான ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுன்னு வந்து உட்காந்துருக்க.
ம். ம். ஆ.
யார்கிட்டையும் போய் நான் கையேந்த கூடாதுன்னு இருக்க உண்மையா?
உண்மைதான் தாய்.
என் வாழ்க்கையில ஒரு நிம்மதியை ஒரு நிரந்தரமான ஒரு வாழ்க்கையை அமைச்சு நான் எதிரிகளுக்கு முன்னாடி எழுந்து நிற்கணும்னு சொல்லியிருக்க உண்மையா?
உண்மைதான் தாய்.
எவே ஏது என்ன பேசினாங்க எத்தனை பேர்? ஆமா இவையெல்லாம் கல்யாணம் பண்ணி கிழிக்க போறேன்னு சொன்னாங்க. உன் காதால கேட்டியா?
அது எல்லாமே கேட்டேங்க தாய்.
சரியா?
ம்.
அவங்களுக்கு முன்னாடி நான் மாங்கல்யம் முடிச்சு என் பொண்டாட்டி பிள்ளைன்னு கூட்டிட்டு போகணும்னு சொல்லியிருக்க உண்மையா?
உண்மைதான் தாய்.
ம் படுத்தா மனையில உனக்கு தூக்கமே இல்லை மயனே.
ஆ, அது உண்மைதான்.
சரியா? பித்து பிடிக்காத ஒண்ணுதே, விட்டா கிறுக்கா ஓடிடுவேன்.
ஆ,
சரித்தே மனுஷனா பிறந்துட்டேமேன்னு நடவனமா நடந்துக்கிட்டு திரியிற உண்மையா?
உண்மைதான் தாய்.
இந்த தாயிட்ட இப்ப என்ன வரம் கேட்டு வந்தியா? அந்த வரத்தை கேட்டு வாங்கப்பா.
இந்த பொண்ணு முடியணும், அதுதான் எங்கள் அப்பா வரணும் சாமி, என் மேலே வரணும்.
ம் நான் வர வைக்கிறேன்.
ஆ, இன்னொன்று நினச்சிருக்கேன், அது நடந்துச்சுன்னா சாமி எல்லா சாமியும் செய்யணும்னு சொல்லியிருக்கேன்.
சரியா? சரிப்பா.
ஆ.
சரியா?
ம்.
இந்த தாயிட்ட வந்துட்டே இல்லை, இந்த தாய் இந்த வருஷத்துக்குள்ள உனக்கு கிழக்கு திசையிலேருந்து ஒரு பண்ணு வருது.
ஆ. ஆ. ஆ, சரிங்க தாய்.
சரியா? சொந்தத்துல இல்லை அந்நியந்தே.
ஆ.
நான் முடிச்சு வைக்கிறேன் இப்படி. என்னப்பா மனசுல உள்ளது பூரா ஆத்தா சொல்லுச்சா?
ஆ.
ஆத்தா மேல நம்பிக்கை இருக்கா?
அவங்க கேட்குறத ஈடு போடக்கூடாது.
ம்.
ஆமான்னா ஆமான்னு, இல்லைன்னா இல்லை.
எல்லாம் அது நடந்து பாருங்க எல்லாமே.
நடந்த பூரா கரெக்டாக சொல்லிடுச்சுல்ல?
ஆ.
சந்தோஷம் திருப்தி தானே?
ம்.
ஆமாம் ஆத்தா அதே.